Hey! Hey! Hey!
காட்டு விலங்குகள் உணவு தேடி குடியிருப்பு பகுதிகள்ல உலா வருது. குறிப்பா காட்டு யானை அட்ராசிட்டி நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே போகுது. ஹைவேல போகிற வண்டிய வழிமறிச்சு கரும்பு எடுக்கிறது காட்டு யானையோட தனி ஸ்டைல். இப்போ அடுத்த லெவலுக்கு போய் கூடலூர் பக்கத்துல நடுராத்திரியில காட்டு யானை ஒரு வீட்டு கதவை தட்டியிருக்கு. கூடலூர் சந்தனமலை முருகன் கோவில்ல பூஜை பண்ற பூசாரிங்க கோவில் பக்கத்துல இருக்கிற வீட்ல தங்கியிருக்காங்க. நள்ளிரவுல திடீர்னு கதவை தட்டுற சத்தம் கேட்டிருக்கு. வெளிய பார்த்த பூசாரிக்கு பெரிய ஷாக் காத்திருந்திருக்கு. அந்த பகுதியில சுத்துற காட்டு யானை Magna சாப்பாடு தேடி வீட்டு கதவை பதம் பார்த்திருக்கு. பூசாரி சத்தம் போட்டு யானைய விரட்டிருக்காரு. நடுராத்திரி வீட்டு கதவை தட்டுன அழையா விருந்தாளினால அப்பகுதியில கடும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. யானை நடமாட்டம் இருக்கிறதால பொதுமக்கள் கவனமா இருக்கணும்னு ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ் வார்னிங் கொடுத்திருக்காங்க.
Hey! போய்! போய் தொலை! போ! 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 ஏய், ஓடிக்கோ! ஓடிக்கடா! ஏய்!